நம் குழுவின் அதாவது பிடிஎஃப் பிதாமகன் ஆக்டிவா இருப்பார். எப்ப போய் டம்மு டும்மு டும்முன்னு இடையில தேவையில்லாம ஒரு டாபிக் போயிட்டு இருக்கும். என்னடா சம்பந்தம் இல்லாம போதேன்னு ஆறு மணிக்கு மேல இருப்போம். டக்குன்னு பார்த்தா டப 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 டபன்னு போட்டு தள்ளிடுவாரு. அப்ப டாபிக் விட்டுரும், அந்த பிடிஎஃப் தொலாவிட்டு இருப்பாங்க. அது மாதிரி ரொம்ப கிரிட்டிக்கலான நேரத்துல டப டப நம்ம குமரன் ஐயா சொன்ன மாதிரி டேங்கர்ல வச்சு தள்ளி விட்டுருவாரு. ஒரு ஐயா ஆஹ் இடி மின்னல் புயல் மாதிரி படீர் படீர் அடிச்சு நொறுக்குவார். ஐயா ஐயாவும்
ஆமா,
ஜோதிட அனுபவங்கள் என்ற தலைப்பில் ஐயா பேசுகிறார்.
ஜோதிட அனுபவம்னா ரொம்பலாம் கிடையாது. நான் ஒரு மூணு வருஷமா ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ ஜோதிடம் வீட்டில் வச்சு பார்த்துட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வீக் ஆஃபீஸ் போடுறேன். உங்க எல்லாரோட எல்லாரோட வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்கள். எல்லாரும் வாங்க, தூத்துக்குடிக்கு வாங்க. அடுத்த வாரம் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நான் ஆஃபீஸ் போடுறேன். எல்லாரும் கண்டிப்பா வாங்க. அதாவது நான் வந்து இப்போ எல்லாரும் பேசின இவங்க நண்பர்கள் தான். தூத்துக்குடி ஸ்ரீஹரி ஜோதிடத்தை தான் படித்தேன். நான் வந்து பூஜை, கோயில் பூஜை தொழில் தான் பார்க்குறேன். அப்பா தாத்தா காலத்துலேருந்து ஒரு மூணு தலைமுறையாக பூஜை பண்ணுறோம். பூஜை பண்ணும்போது எங்களுக்கு அந்த நவகிரகங்கள் பூஜை, நட்சத்திரங்கள், ராசி எல்லாமே தெரியும். இருந்தாலும் ஜோதிடத்துல நாங்கள் உள்ள படிக்கல. ஒரு நண்பர் இப்படிதான் சும்மா நம்மளை அவர் படிக்க போறான்னு என்னை கூட்டு வந்தாரு. சேர்த்துதான் சேர்த்து விட்டவர் அவர் போயிட்டாரு. ஆனா அப்பா அப்படியே நம்ம டெவலப் பண்ணி விட்டா போயிட்டாரு. அது யாரு பாத்தீங்கன்னா அந்த நண்பர் வந்து உத்தாட நட்சத்திரம், என்னோட யோகி யோகி நட்சத்திரம். ஆஹ் அவர் செஞ்சு விட்டு போயிட்டாரு. நம்மளுக்கு அந்த வழி காட்டிட்டு போயிட்டாரு. நம்மளுக்கு அந்த லக்னாதிபதி தசை அமைப்புலாம் கரெக்டா இருந்தனால ஜோதிடம் படிச்சு சொல்லக்கூடிய வாக்குப்பள்ளி இருக்கனால இப்ப நான் முதல்ல முடிச்சு ஒரு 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 வருஷத்துக்கு மேல நான் பலன் சொல்லிட்டு இருந்தேன், சொல்லிட்டு இருந்தேன். இப்ப ஆபீஸ் போட அமைப்புல அடுத்த வாரம் கண்டிப்பா போடுறேன். சனி தசை சனி புத்தி கண்டிப்பா தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு கொடுத்துருவாரு. எல்லாரோட எல்லாரோட இதோட நம்ம ஜோதிட நண்பர்கள் குழு, இந்த குழு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு ஆய்வு பண்ணும்போது நிறைய விஷயங்கள் பண்றது. அது போக பிரசன்னம், பிரசன்னம்ல ஜாமகோல் பிரசன்னம்னு ஒண்ணு உண்டு. அந்த பிரசன்னம் மூலமாவும் நம்ம கேள்வியை கண்டுபிடிக்கலாம். அவங்க வந்து இருக்கிற பலன்கள் எப்ப நடக்குங்கிற பலன்கள் நம்ம தெரிஞ்சு சொல்லலாம். போது அந்த பிரசன்னம் மூலமாவும் நான் அந்த ஜாமகோல் பிரசன்னம் மூலமாவும் கொஞ்சம் எளிமையா பண்றதும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது இந்த ஜோதிட ஆய்வுல இப்படிதான். மற்றபடி எனக்கு பெரிய ஜோதிட அனுபவம்லாம் கிடையாது. நாடி ஜோதிடத்தை பத்தி நல்லா தெளிவா சொன்னாப்ல. நாடி ஜோதிடம் எங்களுக்கும் முதுநிலையில வந்து நாடி ஜோதிடம், பிரகநந்தி நாடி ஜோதிடம் எல்லாம் சொன்னாங்க. ஆமா, நாடி ஜோதிடம் நல்லா அருமையா சொன்னாப்ல. அந்த ஒவ்வொரு கிரகத்தோட சேர்ற ஒன்னு அஞ்சு ஒன்பது, மூணு ஏழு பதினொன்னு, ரெண்டு பன்னெண்டு பதினொன்னு, அது மூணு, அது போக நாலு ஆறு பத்து பத்து
ஐயா இவர் வந்து ஜாமக்கோள் பிரசன்னம் வந்து சுயமா கிளாஸ்ல நடத்தினா கூட மிகச்சிறப்பா வந்து படிச்சு எல்லாருக்குமே சரியா பலன் சொல்லக்கூடிய ஒரு திறமை உள்ள ஒரு நபர். அவர் கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு பாராட்டணும். மிக நல்ல முறையில ஜாமக்கோள் சூப்பரா சொல்லுவாரு. ஜாமக்கோள் ஜாம்பவான் அப்படின்னு எங்க கிளாஸ்ல கூப்பிடுவாங்க எல்லாருமே. வாழ்க ஜாமக்கோள் ஜாம்பவான். ரொம்ப நல்லா பேசுவார் ஐயா. குறு குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும், சொல்ல மறந்துட்டேன் அப்ப பேசும்போது.
ஐயாவிலிருந்து பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. ஐயா பெயர் ஜாம்பவான் பூதலிங்கம் ஐயா.
நன்றி நன்றி. ஜாம்பவான்லாம் இல்லை, படிச்சுக்கிட்டு தான் இருக்கும். நான் பிடிஎஃப் போடுறேன்னு எல்லாரும் சொல்றாங்க. நான் பிடிஎஃப் வந்து நான் மட்டும் கிடையாது, அன்பு செழியன் ஐயா கூட பிடிஎஃப் போடுவாங்க. யாரா இருந்தாலும் போடலாம். ஸ்டார் அகாடமி குரூப்ல ஏகப்பட்ட பிடிஎஃப் இருக்கு. நம்ம தேவைப்படுறதை எடுத்து அந்த டாபிக் பத்தி பேசும்போது அதை எடுத்து போடும்போது என்ன ஆகும்னா, அவங்க உள்ள போய் பார்க்கும்போது அதை எடுத்து படிக்கக்கூடிய இதா இருக்கும். சொல்றேன் சொல்றேன் அப்படிங்கும்போது அந்த அந்த வரக்கூடிய பிடிஎஃப்னாலும் சரி, நல்ல மெசேஜை ஸ்டார் அதுல வந்து லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஸ்டார் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க அழிச்சு விட்டாலும் அது வந்து அழியாது. நாளை பின்ன அவங்களுக்கு அது தேவைப்படும் போது எடுத்து பார்த்துக்கலாம். எல்லாரும் அனுப்புறாங்க அப்படின்னு கடந்து போயிடக்கூடாது. நான்லாம் அடுத்து அவளை என் செல்ல பாத்தீங்கன்னா முக்கியமானது ஃபுல்லா அப்படி அனுப்புனது ஃபுல்லா எடுத்து வச்சிருப்பேன். தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து பார்த்துக்கிடுவேன். இந்த குரூப்ல அனுப்பிருக்கேன், அந்த குரூப்ல எடுத்து பார்ப்பேன். அப்படிங்கும்போது நான் அனுப்புற பிடிஎஃப்லையும் எடுத்து பாருங்க. அதுக்காக நான் அனுப்புறேன்னா நானே அவ்வளோத்துக்கு படிச்சவன் கிடையாது, நான் தேவைப்படுறதான் எடுத்து படிப்பேன். ஜாமக்கோலை பத்தி சொல்லணும்னா எனக்கு கிளாஸ்ல வந்து முதுநிலை வகுப்புல சிம்பிளா எளிமையா தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இருந்தாலும் நான் வந்து ஜி கே அஸ்ட்ரோ அவரோட புக்குகள், அது போக அவங்களோட வீடியோக்கள் அதை ப படிக்கிறது, அது போக என்னோட ஒரு வாத்தியார் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க அவங்க சொல்லிக் கொடுத்த சிறிய வழிமுறையில வந்து எளிமையா இருக்கிற மாதிரி ரொம்ப நிறைய படிக்கல, இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது அதுல ஜாமக்கோல்ல பாத்தீங்கன்னா உதயம், ஆருடம், கவிப்பு இந்த மூணு அமைப்புகள் வரும். அப்படி அந்த அமைப்புல என்னன்னா உதயம் ஆருடம் அமைப்புங்கிறது உதயத்தை நோக்கி எந்த கேள்வி கேட்காங்களோ அந்த கேள்விக்குரிய காரக கிரகம் தான் உதயத்தை நோக்கி வரும். அப்போ அவங்க கேள்வியே கேட்காட்டாலும் அந்த உதய காரக கிரகத்தை வச்சு பாவகத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இன்னொன்னு எனக்கு இந்த ஜோதிட அனுபவம்னா இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. நான் பூஜைக்கு போயிட்டு வரும்போதோ வண்டியில வரும்போது கிளைண்ட் போன் பண்ணுவாங்க, வீட்டுக்கு வந்து பேசுறேன்ட்டு வச்சிருவேன். அப்புறம் அவங்க கால் பண்ண டைம் எடுத்து அந்த ஜாமக்கோல்ல போட்டுட்டு அந்த என்ன பாவகம் வருது, எது கவிப்புல இருக்கு, அந்த கதை வச்சு நான் அவங்கள்ட்ட போன் பேசும்போதே சொல்லிடுவேன், எதுக்காண்டி இப்ப கால் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டுருவேன். அவங்களும் ஆச்சரியப்படுவாங்க, எப்படி கண்டுபிடிச்சிங்க அந்த மாதிரி தான். ஜாதகம் எல்லாமே நம்ம சொல்றது ஜாமக்கோல் அமைப்பு கடிகார பிரசனத்துல எப்படி சொல்லலாம். ஜாமக்கோல் அமைப்புல இதுதான் உதயத்தை நோக்கி வர கிரகம் அது என்னது, அது வந்து நடக்குமா நடக்காதாங்கிறது நம்ம அது அந்த ஆய்வுகள் இருக்கு. உதயத்தை உதய அதிபதி ஆருட அதிபதி வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது. அப்படி மறைஞ்சாலும் அது ஒரு மூணு மாதம் ஆறு மாத காலத்துல திருப்பி அடுத்து நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பிரசன்னங்கிறது அதான். பிரசன்னங்கன்னா உதித்தல் அர்த்தம். அப்படின்னா ஒரு கேள்வி நம்மளை நோக்கி கேட்காங்கன்னா பிரசன்னம் மூலமா சொல்லக்கூடியது அந்த உதயம் ஆருடம் அதை சொல்லக்கூடியது ஒரு மூணு மாதத்துல ஆறு மாதத்துக்குள்ள நடக்கும். அதை அந்த எந்த கேள்வியை கேட்காங்களோ அதுக்குரிய காரக கிரகம் சரி, அந்த காரக பாவகம் அந்த மாதிரி அந்த அது வந்து கவிக்கப்படக்கூடாது. கவிப்புன்னா பிரச்சனைன்னு அர்த்தம். கவிப்புன்னா சொல்றோம் தெரியுங்களா? அப்ப கவிப்பு கவிக்கப்படக்கூடாது. அந்த பாவமும் சரி அந்த காரக கிரகம் கவிக்கப்பட்டுச்சுன்னா இப்போதைக்கு நடக்காதுமா, கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த எப்ப நடக்குங்கிறது நம்ம அது விதிகள் இருக்கு. அந்த சூரியன் வந்து அந்த கவிப்பை தாண்டும் போது நடக்கும்.
அந்த மாதிரி அமைப்பு சொல்லலாம். கோச்சார கோச்சார கிரகங்களையும் அந்த அதுல இணைவு பண்ணி சொல்லலாம். நான் அதெல்லாம் இப்பதான் படிச்சுட்டு இருக்கேன். நம்ம இப்போதைக்கு அந்த உதயம் மாறுடம் அதை வச்சு கூட நான் தெளிவா சொல்லலாம். நிறைய விஷயங்கள் அந்த ஜாமக்கோல் நீங்களும் எடுத்து பாருங்க. தேவைப்படுற ஆப் வாங்குங்க, அந்த ஆப் தேவைப்படும். அப்படிங்கும்போது ஜாமக்கோல் ஆப் நிறைய இருக்கு. ஸ்ரீஹரி, நாங்க படிச்ச ஸ்ரீஹரி ஆப்லேயும் நல்லா தெளிவா இருக்கு. ஜிகே ஆஸ்ட்ரோ ஆப்பும் இருக்கு. நிறைய ஆப்புகள் இருக்கு. நாங்க படிச்ச ஸ்ரீஹரி ஆப்பு அதான் நான் படிக்கும் போதே ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து அந்த ஆப் வாங்கிட்டேன். படிக்கும் போதே அந்த ஆப்ல ஸ்ரீஹரி மாணவருங்கிற ஆப்ல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. நம்ம புக்கு புக்கு கையில இல்லைனாலும் அந்த ஆப் வச்சு நம்ம எல்லாமே பலன் சொல்லலாம். அந்த அமைப்பு இருக்கு. அதே மாதிரி ஸ்ரீஹரி ஜோதிட ஆப்பு இதுலயும் சரி, வீட்டுல சிஸ்டம்லயும் சரி வாங்கி போட்டேன். அது வாங்கி போட்டு என்ன இன்வெஸ்ட்மெண்ட், ஜோதிடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் போடுறோம்னு சொல்லி மலைக்கவே கூடாது. அதை வந்து நம்ம திருப்பி அந்த ஜோதிடங்கிறது நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம இன்வால்வமா இருக்கோமோ அந்த ஜோதிடம் வந்து நம்ம திருப்பி கொடுக்கும். அப்படிங்கும்போது நான் காலையில எந்திரிச்சதுல இருந்து விடி நைட்டு நைட்டு வரைக்கும் இந்த ஜோதிட நண்பர்கள் கூட ஆரம்பிச்சுல இருந்து ஜோதிட குழுவை செல்லதான் பார்த்துட்டே இருப்பேன். ஐயா வந்து வேலை பார்க்காப்ல, அவரோட பாராட்டணும். ஐயா இருக்கிற வேலையிலையும் பிரேக் கிடைக்கிற டைம்ல வந்து நிறைய நிறைய போட்டுடுவாப்ல, அருமை சூப்பர்லாம் போட்டுவாப்ல. நாங்க கோயில் பூஜை பண்ணுவோம், போயிட்டு வந்து நான் ஃப்ரீயா இருப்பேன். பூஜை டைம்ல ஃப்ரீயா இருக்க டைம்லயும் வந்து அந்த ஜோதிட ஃபாலோ பண்றதெல்லாம் பண்ணுவேன். இருந்தாலும் ஐயா ஐயாக்குரிய வேலைகள் பெரிய அமைப்பு. அப்படிங்கும்போது ஜோதிடம் வந்து நீங்க எல்லாருமே இப்ப ஜோதிடம் படிக்கலாம். ஜோதிட விழிப்புணர்வு அவங்கவுங்க ஜோதிடம் சொல்றதும் சரி, அந்த அவங்க விருப்பப்படி சொல்ல சொல்லலாம். இன்னொன்னு, ஜோதிட நண்பர்களுக்குள்ள இணையன்னா ஐயாவை தொடர்பு கொள்ளுங்க, நம்பரை கால் பண்ணுங்க, ஜோதிட நண்பர்களுக்கு இணையலாம். அது மாதிரி ஜாதக ஆய்வு பண்ணாலும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நீங்க இப்பதான் படிக்க அப்பதான் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஜோதிடம் அந்த உங்களோட பலனை வந்து சொல்லுங்க, அது தப்போ ரைட்டோ சொல்லுங்க. அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நாளாக அப்புறம் தான் அந்த பலன் எடுக்கிறோட இதே உங்களுக்கு தெரியும். தெரியலனாலும் கேளுங்க, குழுல கேட்கறப்ப தப்பே கிடையாது. இந்த பலன் கடைசி எப்படி எடுத்தீங்கன்னு கேட்டா கூட அந்த பல தன்னிலை விளக்கம் சொல்லும் போது அவங்க சொல்லுவாங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. அதுல எவ்வளவு பேர் கண்டுபிடிக்கிறாங்க, சிலவங்க தப்பா இருந்தாலும் தப்பு கிடையாது, அந்த பலன் இருக்கும் அங்க. ஆனா வந்து நம்ம தப்பா சொல்லிட்டோம்னு சொல்லி அடுத்த நாள் வந்து பராம இருந்துடக்கூடாது. ஐயா எல்லாம் கரெக்டா மொதல் எடுத்தோடனே நாலு பதிவு அஞ்சு பதிவு போட்டுருவாங்க. அதுல பாத்தீங்கன்னா அவ்வளோ பதிவையும் ஐயா சொல்லிடுவாங்க. அதை இணைவு பண்ணி பார்க்கும்போது தான் நம்ம அந்த பலனே தெரியும். அதுல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஐயா சொல்ற அந்த கோயில்கள்லாம் எழுதி நேற்று இப்படிதான் நாங்க திருச்செந்தூர் போயிருந்தோம். அப்பதான் அந்த கோபுரம் பக்கத்துல உள்ள ஒரு பூச நட்சத்திரத்துல வள்ளிநாயகன் சுவாமிகள் சித்தரோட அந்த திருச்செந்தூர் திருப்பணி செய்த ஒருத்தரோட ஜீவ சமாதி இருக்கு. அவர் சாமி கும்பிட்டு வெளியே வரோம், ஐயா போன ஸ்டாப்ல அந்த திருச்செந்தூர்ல அந்த கோயில் இருக்கு போயிட்டீங்களான்னு இப்பதான் போயிட்டு வரோம், கரெக்டா அடிச்சாப்ல. அப்போ வந்து பாருங்க எந்த ஊர்னாலும் சரி, அதே மாதிரி ஏரல் இருக்கு, ஏரல்ல ஒரு கோயில் இருக்கு, போயிட்டு வாங்க பாப்பல. அன்னைக்கு ஒட்டன்சத்திரம் போயிருக்கேன், ஐயா ஒட்டன்சத்திரம் பக்கத்துல மடத்துக்குளமான்னு கேட்டேன், ஐயா நான் வெளியூர்ல இருக்கிறேன் அப்படின்ட்டாப்ல. இல்லட்டா அன்னைக்கு ஐயா சந்திச்சிருப்பேன், ஐயா பார்க்க முடியல அன்னைக்கு. சரி பரவாயில்ல, நீங்க ஒட்டன்சத்திரம் ஏரியால ரெண்டு மூணு கோயில் சொன்னாப்ல, எனக்கு ரெண்டு கோயில் தான் போக முடிஞ்சது. பாதாள முருகர் கோயிலும் செம்ம முருகர் கோயிலும் அப்புறம் குழந்தை வேலப்பர் கோயிலும் போனேன். அப்படிங்கும்போது அந்தந்த ஊருக்கு யாரு போனாலும் சரி குழுவுல த சொல்லுங்க, தப்பு கிடையாது. யாரையும் சந்திக்கணும்னா கூட சொல்லுங்க, அவங்க வேற போட்டோ எடுத்து குழுவுல போடுங்க, இல்ல வச்சுக்கோங்க. ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு பதி இது ஆய்வு முடிஞ்ச பிறகு குழுவுல போடுங்க. அப்படிங்கிற ஒரு சந்தோஷமா இருக்கும். நம்ம குழுக்குள்ள யாராவது நண்பர்கள் சந்திச்சாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். அதனால வந்து கண்டிப்பா இந்த ஜோதிட நண்பர்கள் குழு முதலாம் ஆண்டு ச-, சந்திப்பு விழாங்கிறது டேட்டெல்லாம் நல்லா பிக்ஸ் பண்ணி எவ்வளவோ கஷ்டப்பட்டு சீக்கிரம் நல்லா நடத்தணும்னு சொல்லி நல்லா சிறப்பா நடத்தியாச்சு. இப்ப வந்து வருஷம் வருஷம் தொடரணும். வருஷம் வருஷம் எண்ணிக்கை வந்து அதிகமாகி பெரிய மண்டபமா பிடிச்சி இதே மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாரும் வரணும். எல்லாரும் வந்து தூத்துக்குடியில சரி, ஆஹ் அடுத்த வருஷம் குடும்பம் வரணும். இந்த வருடம் குடும்பத்துல கூட்ட முடியல. குடும்பம் வரணும்னா பெரிய பஸ் தான் பிடிக்கணும். தூத்துக்குடியில ஒரு குடும்பம் வேனு பஸ் தான் பிடிக்கணும். அப்படிங்கும்போது கண்டிப்பா அடுத்த தடவை குடும்பத்தோட சொன்ன மாதிரி பண்ணுவோம். அடுத்த டைம் கண்டிப்பா பெரிய ரெண்டாம் நல்லா சிறப்பா பண்ணுவோம். இந்த குழுவை சிறப்பா வழிநடத்தி கொண்டிருக்கிற நம்ம ஐயா, அதுபோக அட்மின்கள், இந்த விழாக்காண்டி ஒரு மாசத்துக்கு முன்னாடியில இருந்து எவ்வளவோ ரூபா பிரிச்சு, அஹ், சங்கர் சங்கரையா ரூபா பிரிச்சு அவங்க இந்த மண், இந்த இடத்தெல்லாம் பார்த்து சாப்பாடு ரெடி பண்ணி, அதெல்லாம் பெரிய விஷயங்க. அவங்களோட வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் பார்த்துருக்காரு. நம்ம வந்து ரூபா கொடுத்துட்டு நம்ம பாட்டு இருக்கிறோம். அவர் அப்படி கிடையாது. அவர் வேலையும் பார்த்துட்டு இது கலைஞ்சி இந்த அந்த டி-, இந்த பொன்னாடையில இருந்து எல்லா ஜாமான் முந்தின நாளே வந்து இவர் வாங்கியிருக்காப்புல. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு வந்திருக்காப்புல. அதாவது ஜோதிடம் ப-, ஜோதிடம் சொல்றவங்க கூட பயணிச்சா இப்படிதான். எந்த காரம் ஏதாவது ஒரு இதை பயணிக்கும் போது அதை ஒரு கிரகத்தோட இதை தொடர்பு பிடித்து பண்ணும்போது நம்மளுக்கு அதோட இது ப-, வந்துரும். நல்லதுதான், தப்பு கிடையாது. அதனால ஜோதிடத்தை நல்லா எல்லாரும் ஜோதிடத்தை அத-, அதாவது எந்த ஒரு விஷயமும் நம்ம விரும்பி செய்யும் போது அதோட பலன் நம்மளுக்கு கண்டிப்பா உண்டு. அப்படிங்கும்போது நீங்களும் ஜோதிடத்தை விரும்பி படிங்க, விரும்பி பலன் சொல்லுங்க. அந்த ஜோதிடம் வந்து உங்களுக்கு திருப்பி உங்களை வந்து ஒரு ப-, இது கொடுக்கும். அதனால எல்லாரும் கண்டிப்பா ஜோதிடம் படிங்க. எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாம் அனுமதி நன்றி, நன்றி.
ஐயாவுக்கு நம் ஜோதிட குழுவின் சார்பாக ஒரு மரியாதை நிமித்தம் செய்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா பூதலிங்க நட்சத்திரம் சித்திரையாம கன்னியன்னு சொல்கிறாங்க. கன்னி புலி ரெண்டு பக்கம் பார்க்க, மேலே சிம்மத்தையும் பார்க்கும், இங்கே துலாத்தையும் பார்க்கும்.
ஐயா சொல்ல சூப்பர் மேட்ரு. டக்குன்னு நான் நைட் சொல்லிடுவேன். நான் பாட்டுக்கு ஒரு வேலை அர்ஜென்ட்டா இருக்கும், சீலை அடிச்சிட்டு இருப்போம், ஒரு வேலை பிஸியா இருக்கும். டக்குன்னு பேர் பாரு, ஐயா தேவையில்லாத இன்னும் படக்கு தூக்கிருக்காம அடுத்த செகண்ட் டப்புன்னு தூக்கிடுவாரு. பார்த்துக்கிட்டே இருக்க பாய மொழி படாரு தூக்கிடுவாரு.
மேச லக்னம் அப்படிதான் இருக்கும். இந்த இன்னொன்னு மேச லக்னம் அதை வேகமும் விவேகம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது சில சில நேரம் அந்த வேகமா செயல்படுறது பிரச்சனையிலையும் முடியும். ஏன்னா காலபுருஷன் ஒன்னு எட்டுக்குரியவரா பிரச்சனைகள் வரும். ரெண்டு ரெண்டுல லக்னாதிபதி ரெண்டுல இருக்கு, பேசணும். மேட்ச்ல மேடல இப்பதான் பேசுறேன். மத்தபடி ஜாதகம் பார்க்க வந்தா ஒன்றரை மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்பேன்.
அருமை.